இன்றைக்கு சுலபமான முறையில் இப்படி பயிற்றங்காய் கறி வைக்கிறேன்னு காட்ட போகிறோம். பைத்தங்காய் எல்லாம் வெட்டி கழுவி எடுத்தாச்சுது. இனி வந்து அந்த கறி வைக்கிற பாத்திரத்துக்குள்ளேயே போடுவோம். இப்போ வந்து இதுக்குள்ளே வெங்காயம், உள்ளி, கறிவேப்பிலை, கடுகு, சீரகம், வெந்தயம், எண்ணெய், உப்பு, தண்ணி, மிளகாத்தூள். தண்ணியை வந்து ஓரளவு அந்த பைத்தங்காய் மட்டத்துக்கு விடலாம். எல்லாத்தையும் போட்டு ஒரு கரண்டியால் சேர்த்து எல்லாத்தையும் கலக்கி போட்டு ஒரு மூடியால் மூடி அடுப்பில் வைப்போம். இப்போ வந்து அடுப்பில் வச்சு ஒரு 15 நிமிஷம் விட்டிங்கன்னு சொன்னால் எல்லாம் அவிஞ்சு வந்துடும். இப்போ வந்து நீங்கள் விரும்பினா கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு இறக்கலாம். அவிஞ்சு அந்த நாங்கள் விட்ட எண்ணெயிலேயே வெந்தது நல்ல ஒரு பிரட்டல் மாதிரி வரும். இந்த தேசிக்காய் புளியும் விரும்பினா விடலாம், நான் விட இல்லை. இப்போ வந்து payathangai curry ரெடி. நீங்களும் இதை மாதிரி செய்து பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள்.